Praise Lord. அனைவருக்கும் இனிய 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருஷமும் சுதந்திர தின விழாவை நம்ம கொண்டாடுறோம். ஆனா தேசத்துக்காக ஜெபிப்பதற்கு நம்ம மறந்து போறோம் அநேக நேரத்துல. அதனாலதான் எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் அப்படின்னு வேதம் சொல்லுது. தேசத்தின் பாதுகாப்புக்காக ஜெபிக்க வேண்டிய நாம ஜெபிக்காம போனதுனாலதான் தேசத்துல அநேக இடங்கள்ல இயற்கையினால அநேக பாதிப்புகள், அநேக இடத்துல பிரச்சனைகள், அநேக இடத்துல சமாதானம் இல்லாம பஞ்சங்களும் வறட்சிகளும் தேசத்துல காணப்படுது. நாம ஜெபிக்கிறவங்களா மாறும்போது தேசத்துல இருக்கிற எல்லா சூழ்நிலையும் ஏசப்பா மாற்றுவார்.
எங்கள் தகப்பனே, என் இயேசுவே, நீர் இறங்க வேண்டுமே.
அதனாலதான் அந்த வசனத்தை சொன்னாரு, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு ஒரு மனுஷனை நான் தேடுறேன் திறப்பில் நிற்க அப்படின்னு.
உங்க இரக்கத்துக்காய் கெஞ்சி நிற்கிறோம் அம்மா.
இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க, தேசத்திற்காக திறப்பில் நின்று ஜெபிக்கும் போது தேவன் தேசத்துக்கு ஒரு பாதுகாப்பு உங்கள் மூலமாக தர விரும்புகிறார்.
எங்கள் தகப்பனே.
ஏசப்பா உங்களை.